ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமமாயிரத்தில் மூன்று விதமான அங்கங்களை உடைய அம்சங்களை உடைய மந்திர வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சிவபெருமானோட பெருமையை சொல்லித்து அந்த மந்திரங்கள்னால உலகத்துக்கு என்ன பலன், எவ்வளவு பயன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்த எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருநாமம் சொல்றது ஓம் கனிஷ்டாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்னன்னா சிறிய வடிவத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம். கனிஷ்டன் கனிஷ்டன் அப்படின்னா இளையவர் அப்படின்னு அர்த்தம். வேதமே ஸ்ரீருத்ரம் சொல்றது ஜேஷ்டாயச்ச கனிஷ்டாயச்ச நம பூர்வஜாயச்ச அபரஜாயச்ச அப்படின்லாம் சொல்றது. அதாவது ஜேஷ்டன் அப்படின்னா மூத்தவன், மூத்தது. கனிஷ்டன்னா இளையது. மூத்தது அப்படின்னா பெருசு, இளையதுன்னா சின்னது, இப்படி தானே இருக்குது. இதைத்தான் சொல்கிறது. சரி, இவரை இருக்கிறதுலே பெரியவர் அப்படின்னு சொல்லியிருக்கு, பெரிய மந்திர வடிவம் அப்படியே பீஜ வடிவம் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ இவர் சின்னவராக இருக்கார் அப்படின்னாக்க அப்போ என்ன அர்த்தம் இதுக்கு பொருள் அப்படின்னார். இவர் மூத்தவருக்கு மூத்தவராகவும் இருக்கார், இளையவருக்கு இளையவராகவும் இருக்கார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேற்றும பெற்றியனே. மணிவாசக பெருமான் சொல்கிறாரு, இருக்கிறதுல பழசுக்கெல்லாம் பழசு நீந்தான் நீங்க. அது மட்டும் இல்லை, அல்ட்ரா மாடர்னுக்கெல்லாம் அல்ட்ரா மாடர்ன் நீந்தான். பின்னை புதுமைக்கும் பேற்றும பெற்றியனே அப்படிங்கிற இது எப்படி இருக்குன்னா இதான் அதோட சிறப்பு. இப்படி மூத்ததாகவும் இருக்குது, இளையவராகவும் இருக்கார். இது ஒரு அர்த்தம். இன்னொரு சிறப்பு அர்த்தம் இதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு கனிஷ்டாய அப்படிங்கிறதுக்கு, அதிதி தேவியோட புத்திரர்களில் இளையவராக கனிஷ்டராக பிறந்த வாமனர் வடிவில் இருப்பவர் அப்படின்னு இதுக்கு பொருள்.
ரொம்ப விசேஷமான பொருள் இதுக்கு. வாமன வடிவத்தில் இருக்கார் அப்படின்னு. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். வாமனர் வாமனர் வாமனாவதாரம்ங்கிறது திருமாலோட ஒரு அவதாரமாக தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல அதிதி தேவியோக்கு பிள்ளையா பிறந்த வாமனர் வடிவத்தில் இருக்கார் அப்படின்னா இப்போ வாமனராக அவதாரம் பண்ணினது திருமாலா சிவனா அப்படின்னு நமக்கு வரும் இல்லையா? இந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு அடுத்த நாம சொல்ல போகிறது இன்னும் சில நாமங்களில் சொல்லவும் சொல்லியிருக்கு முன்னால். இப்படி இவர் அதிதி தேவியோட பிள்ளையா பிறந்தார் அப்படின்னு. அப்படி பிறந்ததுனாலே அவருக்கு பேர் உபேந்திரன் அப்படின்னு பேர். வாமனருக்கு ஒரு பேர் உபேந்திரன். உபேந்திரன் அப்படின்னா உப இந்திரன், அதாவது ராஷ்டிரபதி அப்படிங்கிறோம். உடனே உபராஷ்டிரபதி அப்படிங்கிறோம். அதாவது இருக்கார் ஒருத்தர், ஒரு தலைவர் இருக்கார், அவருக்கு டெப்டி இல்லையா, அவருக்கு சமமாக, அவருக்கு இணையாக, அவருக்கு ஆனால் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தியோட ஒரு பவரோட இருக்கக்கூடியவர் அப்படின்னு தெரியுது இல்லையா? இப்போது திருமாலுக்கு இந்த வாமனருக்கு என்ன பேருன்னா உபேந்திரன் அப்படின்னா முன்னாலே தேவேந்திரன் பிறந்தாச்சு. அந்த தேவேந்திரனுக்கு அந்த தேவேந்திரனுக்கு அப்புறம்தான் இவர் பிறந்ததுனால உபேந்திரன் அப்படின்னு பேர். இவர் எதுக்காக இப்படி பிறந்தார் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குது. அசுரர்களில் மகாபலி மகாபலி அசுர வம்சத்தில் பிறந்தா கூட பரம பக்தர்கள். ஏன்னா பிரகலாதனுக்கு அப்புறமே அந்த பரம்பரையில் பார்த்தாலே எல்லாரும் பரம பாகவதர்களாக தான் பக்தர்களாக தான் இருந்திருக்கா. இந்த மகாபலி ரொம்ப ஒரு பக்தனாக இருந்தார். இருந்தாலும் சக்கரவர்த்தி உலக எல்லாம் ஜெயிக்கணும்னு ஒரு யாகம் பண்ணான். உலகத்தை ஜெயிக்கணும், அதுதான் அந்த அசுரகுணம் அப்படிங்கிறது. அது என்ன பண்ணுன்னா என்ன கிடைச்சதோ கிடைச்சதை வச்சுன்னு திருப்தி அடையாது, மேலே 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 ஒரு வெறி பிடிச்சாப்புல எல்லாம் தனக்கே வந்துடணும் அப்படின்னு இருக்கிறதுன்னு ஒரு அசுரகுணத்தில் அதுவும் ஒரு கேரக்டர், அதுவும் ஒரு குணாதிசயம். அதை மாதிரி தான் நல்ல பக்தனாக இருந்தாலும் நல்ல பரம்பரையில் பிரகலாதனோட பரம்பரையில் வந்திருந்தாலும் இவருக்கு உலகத்தை எல்லாத்தையும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு யா பண்ணான். அதோடு இல்லை, இவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த இந்திரன் மேலே தேவர்கள் மேலே ஒரு கண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி உலகத்தையே ஜெயிக்கணும்னு யாகம் பண்ணுறதோடு இல்லை, இவர் எல்லாத்தையும் ஜெயிச்சதுனால அந்த கர்வம், இந்த கர்வம் இருந்தது. இவர் இப்படியெல்லாம் ஒரு பேராசையினால இப்படியெல்லாம் படுறாரு, அதனால இவரை அடக்கி இவருக்கு ஒரு அமைதியை கொடுக்கணும் அப்படின்னு பகவான் நினைச்சார். இதுக்கு மேலே இவர் இப்படி அடக்கி வச்சாதான் தேவர்களுக்கு ஒரு குறையில்லாத இருக்கும், அவளோட குறையும் தீர்க்கும். அதனால திருமால் என்ன பண்ணார், காஷ்யபர் அதிதி அப்படிங்கிற காஷ்யபருங்கிறவர் சப்தரிஷியில் ஒருத்தர், அவரோட மனைவியான அதிதிக்கு, அதிதி தான் தேவர்களுக்கெல்லாம் தாயார்.
மகனாக அவதாரம் பண்ணினார். பண்ணுறதையே எப்படி பண்ணான்னார், குறள் வடிவத்தோட. அப்படின்னா குறள் வடிவம், குறள் குறள்னாலே சின்னதுன்னு அர்த்தம். திருக்குறள் அப்படிங்கிறவன் என்ன இருக்குது, ஏழே வார்த்தை தான். ஏழே வார்த்தைக்குள்ளே என்னமே ஒரு அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு அதுக்கு பெருமையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கேன். ஏழு வார்த்தைக்குள்ளே அவ்வளோ பெரிய விஷ விஷயங்களை அடக்கி வச்சாப்புல இருக்கு இல்லையா? அப்படி அதனால இவருக்கு பேர் மாணிக்குறளோன் அப்படின்னு பேர். மாணி மாணின்னா பிரம்மச்சாரிக்கு பேர். கல்யாணமாகாத வேதம் படிச்சுன்னு இருக்கிற மாணவனாக இருக்கக்கூடிய அந்த பருவத்துக்கு பேர் மாணின்னு பேர். அதனால மாணிக்குறள் வடிவத்தில் இவர் அவதாரம் பண்ணார் வாமனராம். இவர் மகாபலி பண்ற யாகசாலைக்கு வந்தார். வந்து நல்ல பிரம்மச்சாரியாக வந்திருக்கார், வேதவித்தா இருக்கு. பார்த்தா மகாபலி, ஆஹா நம்ம யாகம் பலிக்கிறதுக்கு இப்படி ஒரு ஒரு சத்பாத்திரம் வந்திருக்கே அப்படின்ட்டு அவரை உபச்சாரம் பண்ணி எல்லாம் பண்ணி, உங்களுக்கு என்ன வேணும், அதாவது யாக காலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் எதை கேட்டாலும் தானம் பண்ணணும். பண்ணினா அது யாகத்துக்கு ரொம்ப சிறப்பு, பலன் கை கூடுறதுக்கு. இவர்கிட்ட கேட்டால் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அவர் சொன்னேன், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம்ப்பா, என் காலால் மூணு அடி மண் வேணும்னார். சிரிச்சான் மகாபலி. ஒரு சக்கரவர்த்தி உலகத்தையே ஜெயிக்கிறதுக்கு யாகம் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன், அவர்கிட்ட போய் அல்பத்தனமாக மூணு அடி மண்ணா கேட்பா, இனிமேல் எனக்கு அது வேணும் இது வேணும் எதானு கேட்க மாட்டாளோ, இருக்கிறதுலே பெருசா. இப்படி இவனுக்கு கேட்கறதுல அது சொல்லி வேற தர ஒன்றும் பிச்சைக்காரனாக இருந்தால் கூட யாச்சகம் பண்ணுறதுல கூட அதில் கூட ஒரு நாலெட்ஜ் இருக்கணும். யார்கிட்ட போய் என்ன கேட்கணுங்கிற ஒரு அறிவு இருக்கணுமோ இல்லையோ, எங்கே கேட்டால் எது கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துல நல்லா கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே. இப்படி கேட்குறியே அப்படின்னு. அதுவும் யார், இவரோட காலால், இவரோ இத்தினூண்டு வாமன வடிவத்தில் இருக்கார், இருக்கிறதுலே சின்ன பாதமாக இருக்குது, அதால் மூணடி மண்ணுன்னா. அவன் ஆனை மட்டும் சொல்லி பார்த்தான், எனக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம்ப்பா, எனக்கு போகும். பிராமணனுக்கு லட்சணமே என்ன அப்படின்னார். என்ன இருக்கோ தேவையோ தேவைக்கு மேலே துளி கூட அதிகமாக ஆசைப்படாத இருக்கிறது தான், இருக்கிறத கொண்டு திருப்தி படுறது தான் அந்த லட்சணம். அதனால் எனக்கு மூணடி என் காலிலேயே போகும் அப்படின்னு. உடனே பார்த்தா இதுதான் கர்வம். சரி கொடுத்தேன் அப்படின்னு கொடுக்குறான். அதை கிரமமாக நீர் வார்த்து தார வார்த்து கொடுக்கணும் அப்படின்னா அப்போ பார்த்தார் குருவாக இருக்கிற சுக்கராச்சாரியார். அவருக்கு புரிஞ்சிருக்கிறது வந்திருத்த வந்திருக்கிறது யாரு, என்ன கபட நாடகத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சு கொடுத்தோ. அதனால என்ன பண்ணார், கொடுக்காத தடுத்தார், மாட்டேன் அப்படின்னு. என்கிட்ட கேட்டாச்சு, யாக குண்டத்து யாகசாலையில் வந்து ஒரு கேட்டால் ஒரு வேதவித்து கேட்டால் கொடுக்க தான் கொடுப்பேன் அப்படின்னு. ஆனை மட்டும் சுக்கிரர் ஏதோ சொல்லியெல்லாம் பார்த்தார், அட்வைஸ் பண்ணி பார்த்தார், பின்னால் பேர் ஆபத்து வந்துடும் அப்படின்னு. கேட்கல மகாபலி.
ஆனால் நீர் வார்த்து தார வார்த்து கொடுக்கறதுக்கு போகிறதே இவர் என்ன பண்ணான்னு அந்த கிண்டி மூக்கில் போய் வண்டா போய் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சுன்னு தண்ணி கீழே விழ முடியாத தடுத்தார். பார்த்தார் வாமனராக இருக்கிற திருமால். எடு பிள்ளை இருந்த தர்பையை எடுத்தார், உருவினார். அப்படி குத்தினாரோ இல்லையோ சுக்கிரனுக்கு கண்ணு போயிடுத்து. இப்போ சுக்கிரனுக்கு கண்ணு போச்சு. மகாபலி இப்போ தாரவாத்து இந்த அவனுக்கு கொடுத்தேன் மூணு அடி மண்ணுன்னு கொடுத்தார். கொடுத்த அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்துன்னார். அவ்வளோதான், தன்னோட சுய உருவத்தை காமிக்க ஆரம்பிச்சுட்டார். பார்த்தா ஆகாசத்துக்கும் பூமிக்கும் திருவிக்கிரமன் அப்படின்னு மூவுலகத்தையும் தாண்டி இருக்கிறாப்புல ஒரு விஸ்வரூபம் எடுத்தார். தன்னோட அப்போ எத்தனா பெரிய பாதமாக இருக்கும். அப்படியே இவன் ஜெயிச்சா இந்திரலோகத்தை ஆகாயத்தை முழுக்கலும் ஒரு அடியில் அளந்தார், பூமியை முழுக்கலும் ஒரு அடியில் அளந்தார். ரெண்டு அடி தானே இருக்கு, மூணாவது அடி என்னன்னு பார்த்தான். இப்போ புரிஞ்சுது குருவார்த்தை நமக்கு, இதை தான் நமக்கு இப்படி ஒரு ஆபத்து வரப்போகிறது, இதுக்கு தான் இங்கே நாடகம் நடக்கிறதுன்னு குருநாதர் ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுன்னு சுக்கராச்சாரியர் நமக்கு வான் பண்ணினார். கேட்கல, பண்ணினோம். அதுக்கு உண்டான குருவார்த்தையை மதிக்காததுக்கு உண்டான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் என் தலையிலேயே காலை வைங்கோன்னு தூக்கி தலைமையில் காலை வச்சார், நேர பாதாளத்தில் அழுத்திட்டார். ஆனால் இங்கே தண்டிக்கலை மகாபலியை. ஏன்னா பிரகலாத அம்சம் சொல்லியிருக்கேன், இனிமேல் உன் அம்சத்தில் வரவ வரவா யாரையும் வதம் பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன் பிரகலாதனோட பக்திக்காக. அதனால் பாதாள லோகத்தில் அவரை வச்சு அங்கே அடங்கி அப்படின்னா. இந்த மகாபலி சரித்திரத்தில் என்னென்ன கர்வபங்கம், அதாவது ஹெட்வெயிட்டு, நமக்கு ஒரு பெரிய பதவி வந்துடுத்து, புகழ் வந்துடுத்து, நமக்கு சக்தி வந்துடுத்து அப்படின்னா அதனால ஒரு அடங்காமை வந்து கர்வத்தினால என்ன வேணால் எப்படி வேணால் இருக்கலாம்னு இருப்போம். அதை அடக்கிறதுக்குத்தான். அது எப்போ அடங்கும் அந்த கர்வம், அந்த தலகணம், ஹெட்வெயிட் எப்போ அடங்கும்னார், பகவானோட பாதம் தலையில் பட்டாதான். இது பாத தீட்சை தான் கொடுத்துருக்கார். கொடுத்து பாதாளத்தில் வச்சு அதுக்கு அப்புறம் வரம் வேறு கொடுக்குறார். உன் வீட்டு வாசலில் நான் காவல் காத்துன்னு இருப்பேன்னார், காவக்காரனாக நிற்பேன் அப்படின்னு. அப்படி அந்த மகாபலியோட குறைய கர்வத்தை போக்கினாரா. அப்போ பார்த்தார், இதில் ரெண்டு தோஷம் வந்தது திருமாலுக்கு. ஒன்று வஞ்சனை பண்ணினது. இவர் இத்தினோண்டு காலை காமிச்சு, சின்ன பையனோட காலை காமிச்சு எனக்கு இதால் மூணு அடின்னு தான் கேட்டார். ஆனால் அளக்கிறதே என்னடான்னா இருக்கிறதுலே பெரிய காலாக போயிடுத்து அப்படின்னா இது வஞ்சனை தானே. அதனால் மகாபலியை வஞ்சித்த ஒரு தோஷம். ரெண்டாவது சுக்கிரனுக்கு கண்ணை பறித்த தோஷம். இந்த ரெண்டையும் போக்கிக்கிறதுக்காக என்ன பண்ணினார், காஞ்சிபுரத்தில் வந்து வாமன குண்ட தீர்த்தம் அப்படின்னு இருக்குது. அதில் ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அங்கே இவர் மூழ்கி சிவபெருமான பூஜை பண்ணினார். அபிராமேஸ்வரர் அப்படின்னு பேர். அபிராமேஸ்வரன் பேர் வச்சு அபிர அபிராமேஸ்வரம் அப்படின்னு எங்கள் பேர். அங்கே வந்து தன்னோட பாபத்தெல்லாம் இந்த தோஷத்தை போக்கிண்டு உடனே சிவபெருமானுக்கு காமிச்சாராம், எப்படி நான் வந்து மகாபலிகிட்ட விஸ்வரூபம் எடுத்து உலகத்தை அளந்தேன் அப்படிங்கிறதுக்காக திருப்பி இவருக்கு இன்னொரு தரம் எடுத்து காமிச்சார். அப்படி இருந்ததுனாலே தான் அந்த அபிராமேஸ்வருக்கு எய்த்தாப்பிலேயே உலகளந்த பெருமாள் உலகளந்த பெருமாள் அப்படின்னு இந்த அபிராமேஸ்வரர் அப்படின்னு இவரும் உலகளந்த பெருமாள், அதே ரெண்டு பேரும் ஒரே தெருவில் தான் இருக்கா. எய்த்தாப்பில் தான் வாமன கொண்ட தீர்த்தம் இருக்குது. இப்படி அந்த வாமனராய் இருக்கிறவரும் தன்னை பவித்திரமாக்கிக்கிறதுக்கு, தங்களோட தோஷங்களை போக்கிக்கிறதுக்கு இவர் இந்த அபிராமேஸ்வரரை வந்து ஆராய்ச்சிச்சா காஞ்சி ஸ்தல புராணம் சொல்கிறது. இப்படி வாமனராய் இருந்து அப்போது மகாபலி கர்வத்தை போக்கினது விஷ்ணுவாக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இவர் ஏன் கனிஷ்டாய நமகான்னு வாமனராக சொல்லு இரு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அடுத்த எண்ணூற்றி ஐம்பதாவது திருநாமம் அதைத்தான் சொல்ல போகிறது. கிருஷ்ணபிங்களாய நமஹா அப்படின்னு சொல்ல போகிறது. அதுக்கு என்ன சிறப்பு பொருள், எதனால இப்படி இந்த நாமத்துக்கு அப்புறம் இந்த நாமத்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு அபூர்வமான ஒரு தகவல்லாம் நமக்கு கிடைக்கிறது. அது என்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.